Good evening all. எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நடத்திய இந்த தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டான அந்த நேரடி காணொளியிலாக நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்டு அதற்கான பரிசுகளையும் உங்களுடைய அங்கீகாரத்தையும் பெறுவதற்காக மாணவ செல்வங்களாகிய நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இதற்கு வந்து நிச்சயமாக உங்களுடைய ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மிகுந்த ஊக்கமாக இருந்திருப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்பொழுது நாம் சொல்ல விரும்புவது, பேச விரும்புவது என்னவென்று சொன்னால், அறிவியல் என்றாலே பொதுவாக இப்போ நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களாக இருக்கக்கூடிய ஒரு சில பேர் இங்கே இருந்திருக்கீங்க. நாமெல்லாம் படிக்கும்போது எங்களுக்கு எடுக்கும் போதே இருக்கும்போதே கசப்பான ஒரு கசப்பு மருந்தாக என்ன இருந்திருக்கும் என்றால் இந்த அறிவியல் பாடம் தான் இருந்திருக்கும். ஏன்னா என்னை பற்றியும் சொல்கிறேன், நான் வந்து குறிப்பாக வந்து அதிகமாக திட்டு வாங்கினது வந்து அறிவியல் ஆசிரியர்கிட்ட தான். எங்கள் நாங்கள் படிக்கிற காலத்தில் முட்டைக்கால் போடுறது, ஊருக்கு அந்த கிளாஸுக்கு வெளியே உட்கார வைக்கிறது, அதிகமான பனிஷ்மெண்ட் வாங்கினதுலாம் எங்களுடைய கணித சாரி கணிதம் மற்றும் அறிவியல் ஆசிரியர்கிட்ட தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து என்னென்னா, அது வந்து நம்மளே முதல்ல எடுத்தோன்னு சயின்ஸா சயின்ஸா சயின்ஸான்னு சொல்லி எல்லாருமே நம்மளை வந்து அது ஏதோ நம்ம இது ஒரு வேற ஒரு உலகத்துக்கு சேர்ந்ததுங்கிற மாதிரி நம்ம பண்ணிட்டாங்க. ஆனால் அறிவியல்னால் என்னென்னா சிம்பிளாக நம்ம வீட்டில் இந்த குழம்பு கொதிக்குது இல்லையா, அது கூட ஒரு அறிவியல் தான். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் என்ன மாதிரி குழம்பு கொதிக்குன்னு நம்ம மனமல மனத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க, ஓ இன்னைக்கு இந்த இந்த குழம்பா, இன்னைக்கு சாம்பாரா, இன்னைக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா அது அது science தான். இது சிம்பிள் தான். அறிவியலுங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில இருந்து தவிர்க்க முடியாது, பிரிக்க முடியாது. எல்லா வழியிலையுமே எல்லா வழியிலையுமே அறிவியல் இருக்குது. நாம் வந்து என்னென்னா புஸ்தகத்தில் படித்து ஏதோ வந்து ஸ்பேஸில் விடுறது அல்லது பெரிய பெரிய மருந்துகள் கண்டுபிடிக்கிறது, இதுதான் அறிவியல் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையில் அப்படி இல்லை. இப்போ நீங்கள் மாணவர்கள்லாம் இன்றைக்கி வந்து டென்த்து டுவெல்த்துலாம் தாண்டி நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து இறைவன் நாளில் போவீங்க. போகும்போது இந்த போட்டித் தேர்வுகளில் வந்து அறிவியலுங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத விஷயம், கணிதம்ங்கிறது தவிர்க்க முடியாத விஷயம். ஆனால் இப்போ நீங்கள் கணிதத்தையும் அறிவியலையும் நீங்கள் தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப சுருங்கிரும். இப்போ வந்து நீங்கள் டென்த்து படிக்கிறவங்களுக்கு உங்கள் எல்லாமே வைடு ஓப்பனாக இருக்கும். ப்ளஸ் டூ படிக்கும் இன்னும் கொஞ்சம் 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 குறையும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் போயிட்டீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறையும். அதனால் நம்ம சொல்ல இந்த இது இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்னவென்று சொன்னால், நமக்குள்ள சாதாரண சில கேள்விகள் எழும்பணும். அதாவது பதில் தெரியுதா இல்லையாங்கிறத விட நமக்கு கேள்விகள் எழுதணும். குறைந்தபட்சம் வானம் ஏன் நீளமாக இருக்குது, இந்த தண்ணி ஏன் இவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது, இந்த இந்த மருந்து போட்டால் ஏன் இந்த ஸ்மெல்லு வருது, இந்த மாதிரி சின்ன சின்ன கேள்விகள் நமக்குள்ளே வர. இப்போ நமக்கு வந்து எல்லாரோட கையிலையும் இன்றைக்கி ஃபோன் இருக்குது. ஃபோனை வந்து நம்ம எதுக்கெல்லாம யூஸ் பண்ணுறோம், ரீல்ஸ் பார்க்குறோம், ஷார்ட்ஸ் பார்க்குறோம், அப்படி தானே எல்லாரும். அப்படி அதில் தான் நம்மளுடைய நேரங்கள் போயிடும். அந்த நேரத்தை நீங்கள் இந்த மாதிரி அந்த அறிவியல் சார்ந்த நிகழ்ச்சி கேள்வி உங்களோட கே கூகுளில் நீங்கள் டைப் பண்ணாலே போதும். Why ஸ்கை is blue அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணால் போதும். உங்களுக்கு சிம்பிள் இங்கிலீஷ் டைப் பண்ணாலே அதில் ஒன்று வந்துடும். அதை நீங்கள் படிச்சுட்டா உங்களுக்கு போ அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் உருவாகும். கேள்விகள் உருவானால் மட்டும்தான் நீங்கள் ஒரு நல்ல ஒரு கல்வியாளர்களாக, சிறந்த ஒரு குடிமக்களாக மாற முடியும். இதை கல்வியை படித்தோம், இப்போ நம்ம டென்த்து, இப்போ எல்லாரும் இங்கே நிறைய பேர் சொன்னாங்க நாங்கள் எம்பிபிஎஸ் போவோம், டாக்டர், எல்லாம் நல்ல விஷயந்தான். எம்பிபிஎஸ் வந்து ஏன்னா நமக்கு அதுதான் தெரியும். நம்ம என்ன சின்ன பிள்ளையில இருக்கும்போதே நீ கொஞ்சம் பிள்ளை என்னம்மா படிக்க போகிற, டாக்டர் படிப்பியா, இன்ஜினியர், இது ரெண்டு தான் நமக்கு சொல்லிக் கொடுத்து பழகிருக்காங்க. இப்போ நான்லாம் டென்த்து படிக்கும்போது பாலிடெக்னிக்னு ஒரு பெரிய ஒரு இதை பூதத்தை மண்டையில் ஏற்றி வச்சுட்டாங்க. படித்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் போயிருப்பா அப்படிம்பாங்க. சாருக்கெல்லாம் எப்படின்னு தெரியல எனக்கு, என்ன நினைக்கிற அடுத்த ஏஜ் இப்படி நம்ம ஏற்றி விட்டாங்க. இந்த இதை இந்த இதை உடைக்கணும் நம்ம. ஏன்னா வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்கு உலகம் ஃபுல்லாக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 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 இதை தேர்ந்தெடுக்கிறோம்னா அடுத்த பதினஞ்சு வருஷங்களுக்கு உலகத்தில் என்ன இருக்கும்? இப்போ நம்ம எல்லாம் மைண்ட் செட் என்ன இருக்கும், இங்கே படித்தோம்னா உடனே ஒரு ஐடியில் போய் என்ன சென்னையில் போய் ஒரு வேலை வாங்கிடலாம்னு நினைக்கிறோம். ஆனால் ஐடிக்கு எதிர்காலம் இருக்கான்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ நம்ம வந்து அப்போ நாம் என்ன செய்யணும்னா அடுத்த பதினஞ்சு, இப்போ டென்த்து படிக்கிறீங்களா, அப்போ நீங்கள் முடிச்சுட்டு வரும்போது இன்னொரு அஞ்சு வருஷம், அதில் இருந்து ஒரு பத்து வருஷத்துக்கு என்னென்ன கல்விகள் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நாம் பெற்றோர்களுக்கும் அதில் மிகுந்த பொறுப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து ஒரு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு எல்லாமே டீச்சரை பார்த்துக்கிடுவாங்க, நம்ம ஒதுங்கி இருக்கக்கூடாது. இது உங்களுக்கு மிகப்பெரிய, நம்ம காலகட்டத்தில் அப்படி இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி நீங்கள் இருக்க முடியாது. ஏன்னா பிள்ளைங்களுடைய போட்டியில் வந்து நாமளும் ஒரு ஒரு பார்ட்னராக இருந்தால் தான் அவங்க வந்து ஜெயிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன, நான் ஒரு சின்னதாக ஒரு அட்வைஸுங்கள ஒரு அனுபவமாக சொல்கிறது, நீங்கள் வந்து மெரிட்டில் போங்க, நல்ல சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸை தேர்ந்தெடுங்க, நல்ல கவர்மெண்ட் எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ஸை வந்து முதல்ல அதில் போகணுங்கிறதுக்கு உங்களை தயார்படுத்துங்க. இப்படி தயார்படுத்தணும்னா நீங்கள் இப்போ எடுக்கிற மார்க்ஸ் தான். இப்போ நீங்கள் ரீல்ஸ் பார்க்குறதோ ஷார்ட்ஸ் பார்க்குறதோ நீங்கள் எப்போனாலும் நீங்கள் இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் தாராளமாக பார்க்கலாம், அன்றைக்கி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா நாம் வந்து அப்புறம் பார்க்குறதுக்கு நமக்கு நேரம் இருக்காது. ஏன்னா நமக்கு அப்படி ஒரு கடினமான ஒரு சூழல் நம்ம போயிடும். அதனால் இதுதான் சரியான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நம்ம இந்த இது மாதிரி வரக்கூடிய எத்தனையோ சேனல்கள் இருக்குது, நம்ம சேனல் மட்டும் இல்லை, இந்த மாதிரி சேனல்களில் உங்களுடைய நேரத்தை செலவிடுங்க. வெறுமனே வந்து நம்ம ஷார்ட்ஸ் பொழுதுபோக்கு அம்சங்களை கண்டிப்பாக பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் அரை மணி நேரம் ஒரு அது வந்து அதில் நீங்கள் பாருங்கள். இது நீங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்களை கண்காணிக்கணும்னு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. சரியா? நம்ம பேரண்ட்ஸ் நம்ம கண்காணி அம்மா வந்து எப்பா ஃபோனை வைப்பான்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் பார்க்கும்போது இது பார்க்குறியாப்பான்னு அம்மா சந்தோஷப்படணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அப்போ நீங்கள் வந்து இன்னும் இன்னும் என்ன செய்யணும், ஆராய்ச்சியாளர் எப்படி அப்துல் கலாம் எப்படி உருவானார் அப்படின்னா இந்த மாதிரி தான். ஏன் என்ற கேள்வி உங்கள் என்னைக்கு உங்கள் மனசில் உருவ தொடர்ந்து உரு உருவாகிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் நிறைய கேட்பீங்க, அது இதுன்னு கேட்பீங்க. ஆனால் அது சில நேரம் பேரண்ட்ஸ் இரிட்டேட் ஆவாங்க. ஆனால் இந்த மாதிரி கேள்விகள் நீங்கள் கேட்டு கேட்டு இப்போ உங்களை நீங்கள் பேரண்ட்ஸை கேட்க டீச்சர்ஸை கேட்கணும்னு அவசியமே இல்லை. உங்கள் கையில் ஃபோன் இருக்குது, அதில் நீங்கள் தாராளமாக தேடலாம். அப்படி உங்களுடைய தேடல்களை நீங்கள் அதிகரிச்சுட்டு இன்னும் இந்த அறிவியல் சார்ந்த விஷயங்கள், அறிவியல் மட்டும் இல்லை எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அறிவியலில் அதிகமான நீங்கள் வந்து உங்களுடைய கவனத்தை செலுத்துனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து உலகம் ஃபுல்லாக கொட்டி கிடக்கு. அதனால தான் இந்த அறிவியலை திரும்ப திரும்ப சொல்கிறோம். நீங்கள் science, ஆர்ட்ஸு இந்த மாதிரி போய் போகலாம், ஆனால் அதுக்கான ஸ்கோப் வந்து ரொம்ப கம்மி. அப்போ நீங்கள் அறிவியலையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தம்பி எப்பவுமே தலையை சொரிஞ்சிட்டாப்புல, டென்ஷன் ஆகிட்டாப்புல, அது வழக்கமாக உள்ளதுதான், அது அவன் அவன் அப்படிதான் இருப்பாங்க. இப்படி இப்படி இருக்கிறதுனால நீங்கள் அதனால் நீங்கள் அறிவியலை வந்து நீங்கள் கைவிட்டுறாதீங்க. அறிவியலை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்குறதுக்கு எத்தனை youtube சேனல்கள் இருக்குது. உங்கள் ஆசிரியர்கிட்ட நீங்கள் ஆரோக்கியமான கேள்விகளை கேளுங்க. தெரியாத நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள், இல்லை நம்மள மாதிரி ஆள்கிட்ட சொல்லுங்கள். நம்ம அதுக்கான கேள்விகள் வேறு சொல்லுவோம். உங்க நீ இது நம்ம ஒரு சிறு கூட்டம் தான். இன்றைக்கி இன்றைக்கி பல இடங்களில் விகேபுரம் ஸ்கூல்லலாம் இன்றைக்கி வந்து எட்டு பிள்ளைகள் கலந்துக்கிட்டு அவங்க இன்றைக்கி அந்நேரத்தை அவங்க ஸ்கூலில் கொடுத்துருக்காங்க. சாத்தூர் பக்கத்தில் மதுரையில் இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பண்ணியிருக்கீங்க. இப்போ நம்ம திருநெல்வேலி சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு குறுகிய நம்பர்கள் தான் நம்ம இன்னைக்கு சேர்ந்துருக்கோம். ஆனால் இந்த இன்றைக்கி நமக்கு நம்ம வந்து நமக்கு வந்து இந்த students வந்து நாளைக்கு ஒரு ஃப்யூச்சரில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளாக இருந்தால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி. அது நாளைக்கு பாப்பா வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு இடத்துல இருந்தோம்னா எங்களுக்கு என்றைக்கோ கேள்வி கேட்கும்போது ஒரு நேரத்தில் நம்ம சேனலில் வந்து இந்த பாப்பா பேசுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு திருப்தி, ஏதோ இந்த சமூகத்துக்கு நம்மளுடைய சிறிய பங்களிப்பு பண்ணோன்னு சொல்லி அந்த சங்க அந்த சமூகத்துக்கான பங்களிப்பு செய்யறதுக்கு நாங்களும் காத்திருக்கோம். நீங்களும் எங்களோட இணைஞ்சு செஞ்சீங்கன்னா நாம் இன்னும் மிகப்பெரிய மாற்றங்களை, ஏன்னா சிறு கூட்டங்கள் தான் உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை பண்ணியிருக்கு. அது புரட்சி ஆகட்டும், மிகப்பெரிய மாற்றங்களாகட்டும், எல்லாமே பண்ணது சிறு கூட்டங்கள் தான். அதனால் நம்ம பத்து பேர் தானே இருக்கும்னு நினைக்க வேண்டாம். இந்த விஷயங்களை நீங்கள் கொண்டு போங்க. உங்கள் இப்போ உங்கள் அடுத்தடுத்து உள்ள தலைமுறைக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு ஒரு எதிர்காலத்தை நாம் உருவாக்கணும்னா இது சரியான சந்தர்ப்பம். இந்தியாவில் வந்து வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்குது. அரசு வந்து பல்வேறு வகையான திட்டங்களை கொண்டு வருது. அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். தனியாருக்கு போகிறது வந்து ஒரு வழி இல்லாமல் போகிற பிரச்சனை இல்லை. முதல்ல உங்களுடைய இலக்கு என்ன இருக்கணும், நான் அரசு இப்போ கல்லூரிகளில் அரசு பெரிய விஷயங்கள் போவேன் அப்படிங்கிற ஒரு இலக்கோடு நீங்கள் போனீங்கன்னா அதுக்கான ப்ரோக்ராம்ஸ்லாம் நம்ம சேனல் நிறைய பண்ணியிருக்கோம். இன்னும் இறைவன் நாள் நம்ம அதிகமாக பண்ணத்தான் போகிறோம். அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பாருங்கள். எந்த மாதிரி நிகழ்ச்சிகள் பண்ணலாம்னு நீங்கள் உங்களுடைய உங்களுடைய சஜஷன்ஸை நீங்கள் சொல்லுங்கள். அப்பப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம அதை நல்ல ஒரு சொசைட்டியை உருவாக்குறதுக்கு நம்ம எல்லாரும், நாங்கள் இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம என்ன செய்வோம், முயற்சி பண்ணுவோம். நீங்கள் வெற்றி பெற்ற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். வெற்றி பெற முடியாதவர்கள் அல்ல, இது வெற்றி தோல்வி என்று இல்லை. இருக்கிறதுலேயே நம்ம ஒன் டூ த்ரீன்னு போட்டிருக்கோம், அவ்வளோதான். அதனால வழியே இது வந்து யாரும் வின்னர் லூசர்லாம் ஒன்றும் கிடையாது. Everybody is party, everybody is winner here. So அதனால் உங்களுடைய எல்லாருடைய அந்த அந்த முயற்சிக்கு, உங்களுடைய அந்த இதுக்கு எங்கள் சேனலின் சார்பாக பா பாராட்டுகள். அவர்களுக்கு ஊக்குவித்த பேரண்ட்ஸுக்கும் எங்களுடைய பாராட்டுகள். நம்மளுடைய இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு நம்ம மிகப்பெரிய அளவில் ஒத்துழைத்த பல்வேறு ஒத்துழைச்சிருக்காங்க. நம்ம மேடம் சிவனேசனோட மதர் அவங்களாம் நிறைய அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக எங்களுக்கு நிறைய பண்ணக்கூடிய ஆட்கள். அவங்கள மாதிரி நீங்களும் என்ன செய்யணும், எங்களுக்கு வந்து உற்சாகத்தை கொடுத்து எங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு எங்களுடைய எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகின்ற உங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும். The winds of Islam channel மூலமாக நடத்தின national science day அந்த ப்ரோக்ராமுடைய ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் செஷனுடைய ஒரு பார்ட்டையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம்.
The winds of Islam channel மூலமாக நடத்தின national science day ப்ரோக்ராமுடைய ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் செஷனில் பேரண்ட்ஸும் அந்த ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களுடைய ஃபீட்பேக்கையும் நிறைய பெனிஃபிட்ஸ் நம்ம சேனல் மூலமாக அவங்க என்ன அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோவை எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ இந்த science day ப்ரோக்ராம் நடந்துச்சுல்ல, ஸோ அதில் வந்து நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு?
நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி மற்றவங்க யோசிச்சிருக்காங்க, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் அதுக்கு நிறைய ஆன்சர்ஸும் எனக்கு கிடச்சிது. ஸோ இது எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு.
இந்த சேனல் பற்றி என்ன நினைக்கிறீங்க? winds of islam பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இல்லை, இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இது இது எனக்கு நிறைய ஆப்பர் இதுதான் என்னோடய ஃபஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இது இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு தரும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. என்ன பிளான் பண்ண போகிறீங்க, எந்த மாதிரி ஸ்டடீஸ் பண்ணலாம் அந்த மாதிரி?
நான் மெடிக்கல் ஃபீல்ட் போகலான்னு தான் நினைக்கிறேன்.
Okay,
So may maybe nano technology அந்த மாதிரி இருக்கலாம்.
நானோ டெக்னாலஜி ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணோம்ல, அதில் வந்து உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க?
எங்களை மாதிரி பசங்கன்னு இல்லை, எல்லாருக்குமே வந்து அந்த ப்ரோக்ராமில் வந்து நான் எல்லாருமே நிறைய விஷயம் வந்து கற்றுக்கிட்டோம்.
ம் ஓகே. நீங்கள் அதுக்கு இந்த ப்ரோக்ராம் வச்சு நீங்கள் அடுத்து என்ன ஃப்யூச்சரில் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க இந்த science மூலமாக? அது science இல் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டு அப்படி தானே? இது இது மூலமாக உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கூடி இருக்கா?
ஆ கூடி
ஆ ஓகே. சரி, இந்த சேனல் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா, winds of Islam?
ஆ பார்த்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் எங்கள் அம்மா டெய்லியும் யூஸ் பண்ணுவாங்க.
Okay, thank you. All the best for your future. இந்த science டே ப்ரோக்ராம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதுலேருந்து உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நாங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் நிறைய விதமாக கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்துட்டு ஆன்சர் தெரிஞ்சுது. நம்ம இப்போ நார்மலாக கேட்குற கொஸ்டினுக்கும் அதுக்கு இவ்வளோ பெரிய டெஃபினேஷன் இருக்கா அப்படிங்கிறது எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சுது.
ஓகே. ஸோ இந்த சேனல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? winds of islam இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
ஆ நிறைய பார்த்துருக்கோம், வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கோம். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நீங்கள் நடத்தணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாக.
இதே மாதிரி காம்படிஷன்லாம் வச்சிங்கன்னா எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப thanks winds of இஸ்லாமுக்கு.
ஓகே, உங்களோட ஃப்யூச்சர் பிளான்ஸ் என்ன? இந்த ப்ரோக்ராம் மூலமாக நீங்கள் உங்களோட ஃப்யூச்சர் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்துட்டு மெடிக்கல் ஃபீல்டில் தான் போகணுன்னு ஆசைப்பட்றேன். ஸோ எனக்கு சயின்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். இது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு எனக்கு. நிறைய பேர் நிறைய விதமாக கொஸ்டின் கேட்டாங்களா, எல்லாத்துக்குமே ஆன்சர் கிடச்சிது.
ம் okay, all the best for your future.
Thank you.
So நீங்கள் இந்த ப்ரோக்ராம் க பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா science டே, அதுலேருந்து உங்களுக்கு என்ன கற்றுக்கிட்டீங்க?
ஆமா. இல்ல, நான் இதுவரைக்கும் பெருசா சயின்டிஸ்ட்டோடலாம் பேசினது கிடையாது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து it's to be happy. ஆனா, இப்போ ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஆய்வு செய்வாங்க. இந்த மாதிரி நெறைய விஷயங்களுக்கு நமக்கு அ கிளாரிஃபை பண்ணுவாங்கன்னு தெரியுமே தவிர, இவ்ளோ எளிமையா எல்லாருக்கும் புரியிற மாதிரி, ஒரு நம்ம சொல்ல வந்தோன்றத மட்டும் அவங்க ம மையமா வைக்காம, நம்ம எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக தான் இத சொல்ல வரோம்னு சொல்லிட்டு, எளிமையா தமிழ்ல இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் புரியறதுக்காக சொல்லி, அந்த மாதிரி கொண்டு போனது ரொம்ப நல்லா இருந்தது.
ம்
ஏன்னா சயின்ஸ்ன்றது it's not about a single person. எல்லாரோட டெவலப்மெண்ட்டையும் கொண்டு வர மாதிரி இருக்கும்போது, இப்ப நான் டெவலப் ஆறது சந்தோஷப்படுறத விட, என் கூட வந்து அவங்க எல்லாருக்குமே அது புரிஞ்சு அவங்க டெவலப் ஆறாங்க.
சேர்ந்து டெவலப்.
So in future we may met together and become a new society to develop this.
Okay okay
So இந்த கல்ச்சரை டெவலப் பண்ணுறதுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த மாதிரி நான் பார்க்குறேன்.
ஓகே, உங்களோட ஃப்யூச்சர் நீங்கள் என்ன ஐடியா பண்ணியிருக்கீங்க?
ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் ஒரு ஏரோஸ்பேஸ் எடுத்து ஐஎஸ்ஆர்ஓ மாதிரி research organisation.
Well done. So இந்த வின்ஸ் ஆஃப் இஸ்லாம் பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
ஆ.
எந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க? எந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும் இந்த வீடியோஸில்?
இந்த ஊக்குவிக்கிற மாதிரியான விஷயங்களும், அப்புறம் சாருடைய அந்த கருத்துக்கள் மாதிரி நிறைஞ்ச அந்த வீடியோஸ் பார்த்துருக்கேன்.
Okay, all the best for your future.
Thank you.
So இந்த science டே ப்ரோக்ராம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு?
அது நாங்கள் எப்படி கொஷின் கேட்கோம் அப்படிங்கிறது, நம்ம எந்த மாதிரி கொஷின் கேட்கணும் அப்படிங்கிறத நாங்கள் நிறைய கொஷின் சர்ச் பண்ணோம். ஸோ அதுலேயே நாங்கள் நிறைய கொஷின்ஸ் வந்துட்டு பார்த்தோம், கேதர் பண்ணோம் அதோடைய ஆன்சர்ஸையும் ஆன்சர்ஸையும். அதுக்கப்புறம் செல்வராணி மேம் வந்துட்டு நாங்கள் கேட்ட கொஷின்ஸ்க்கு ரொம்பவே ப்ரீஃபாக ஆன்சர் பண்ணாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சா?
ஆ, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
ஓகே, ஸோ இது மூலமாக நீங்கள் ஃப்யூச்சரில் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க science ரிலேட்டடாக?
நான் வந்துட்டு ஐஏஎஸ் ஆகணுன்னு தான் எனக்கு எய்ம். ஸோ ஐஏஎஸ் எப்படி ஆகணும், அதுக்கு எந்த மாதிரி ஸ்டடீஸ் படிக்கணும், ஸோ அப்படிங்கிறதையும் இந்த சேனல் மூலியமாக கற்றுக்கணும் அப்படிங்கிறத நான் விரும்புகிறேன்.
ஓகே, இந்த சேனல் பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
ஆ, பார்த்துருக்கேன், நிறைய வாட்டி பார்த்துருக்கேன்.
ம் எந்த மாதிரி?
ஸோ மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் எல்லாமே நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஆ
ரொம்ப நல்லாயிருக்கும்.
okay,
இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு விங்ஸ் ஆஃப் இஸ்லாமுக்கு ரொம்ப thanks.
so much. All the best for future.
மேம், இந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்தீங்களா? அந்த science day ப்ரோக்ராம் நடந்தது.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து நான் கவனிக்கலை.
ஸோ ம்
அப்புறம் ஒரு ஒரு கொஸ்டின் கேட்கும்போது எங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் ஆகி பக்கத்தில் உட்காந்துருந்தோம் நாங்கள்.
உங்கள் பசங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்க இதை அட்டன் பண்ணுறதுக்கு?
ஆ நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. ஒருத்தவங்க கூட வெளியிலே வரல.
ம்
நானும் ஒரு அவங்கவுங்க கொஷின் கேட்டோன்னே ஆன்சர் கிடச்சோன்னே வெளியில் போயிடுவாங்கன்னு நினச்சேன். ஒரு எல்லாருமே எண்டு வரைக்கும் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக நானே அந்த இடத்த விட்டு நவலாமல் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே இருந்தேன். என்னென்ன கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிறத நான் கவனிச்சிட்டே இருந்தேன்.
ஓகே, உங்கள் பசங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க ஃப்யூச்சரில்? அவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு?
அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அது போகலாம் அப்படின்னு.
ஆ ஓகே. இந்த சேனல் பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஓகே.
ஆமாம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இனிமேல் நிறைய நாங்கள் எதிர்பார்க்குறோம் பிள்ளைங்களுக்காண்டி நீங்கள் பண்ணுற ஒரு இது. Thanks.
ஆ நீங்கள் இந்த ப்ரோக்ராம் science ப்ரோக்ராம் நடந்துச்சு, அதை பார்த்தீங்களா? அந்த உங்கள் ப பசங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ நான் இது ரெண்டாவது முறையாக இங்கே வரேன்.
ம்
எனக்குமே சயின்ஸ்னாலே ஆஃப்டர் டென்த்து பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அன்றைக்கி ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் எப்படி டைம் போச்சுன்னே தெரில. ஃபுல்லாக நாங்களுமே இருந்தோம்.
ம்
அதில் குழந்தைகள் கொஷின்லாம் கேட்கும்போது ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஷார்ட் பீரியடு தான் கொடுத்துருந்தீங்க.
ம்
அதில் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் வருதோ அதை ரொம்பவும் ஹார்டாக கேட்டிருந்தாங்க. ஆனால் எளிமையான முறையில் நமக்கு விளக்கங்கள் கிடச்சிது.
புரிகிற மாதிரி இருந்துச்சு.
ஆ ப்ளஸ் science மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகளோட ஃப்யூச்சர் என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஆ
அது சில குழந்தைகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ்சி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம் சொல்லிட்டாங்க.
அதுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நல்ல முறையில் குழந்தைங்கள அதை பயன்படுத்திட்டு வரணும்னு என்னுடைய ஆசை.
ஓகே, நீங்கள் சேனல் பா பார்த்துருக்கீங்களா?
ஆ நான் ரெகுலராக பார்த்துட்ருக்கேன்.
ஆ ஓகே. எந்த மாதிரி வீடியோஸ் வந்து போடணும் அப்படின்னு உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது இருக்கா?
ஒப்பீனியன் சொல்கிறதுக்கே இல்லை. science தான் யோசித்தோம் வந்துருச்சு. நாங்கள் யோசிக்கும் போது வந்துடுது. அது மாதிரி எங்கள் சேனல்ஸே நிறைய கேட்டகரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம், அவ்வளோதான்.
ம் okay, thank you ma'am.
Thank you.
Science day program attend பண்ணீங்களா? அதில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு? எப்படிலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த ப்ரோக்ராம்?
நிறைய நாலேஜ் வளர்த்துக்க முடிஞ்சது.
ம் சவுண்டா.
நாலேஜ் வளர்த்துக்க முடிஞ்சிச்சு. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ம் ஓகே. ஃப்யூச்சரில் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க ஸ்டடீஸ் ரிலேட்டடாக?
ஸ்டடீஸ் இன்ஜினியரிங் போகலான்னு.
இன்ஜினியரிங்கில்?
இசிஇ எடுத்தேன்.
ஓகே.
ஆ.
ஸோ நீங்கள் இந்த சேனல் பார்த்துருக்கீங்களா, winds of islam?
ஆ.
எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது இருக்கா?
எப்படி போகலான்னா
எந்த மாதிரி இஸ்லாமிக் ரிலேட்டடாவா இல்லை வேறு எஜுகேஷன் ரிலேட்டடா?
இஸ்லாமிக் ரிலேட்டடாக போகலாம்.
ஆ okay okay, thank you, all the best.
Thank you.
அலைக்கும். winds of islam சேனலில் நான் இப்போ ஜாயின் பண்ணியிருக்கேன். போன வருஷம் என் பொண்ணு இந்த சேனலில் ப்ரைஸ் வாங்கினா. கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணணும்னு நினைக்கேன். அப்புறம் இந்த சேனலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி நிறைய காம்படிஷனு ப்ரோக்ராம்லாம் போடுறாங்க. இதை மாதிரி குடும்ப பெண்களுக்கும் இதே மாதிரி காம்படிஷனு ப்ரோக்ராம்லாம் போட்டாங்கன்னா எங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும். வீட்டில் எங்களுக்கு மற்ற தேவையில்லாத விஷயங்களை பார்க்காம இதிலே நாங்கள் கவனத்தை செலுத்துவோம். அதனால் இந்த சேனல் மேலும் மேலும் நல்லா வளர்றதுக்கு துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த winds of islam channel வந்து நல்ல சேனல் தான். நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆனால் நிறைய ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்ஸாக இருக்குது. மு முந்தி எப்போதுமே வந்து இஸ்லாமில் வந்து இந்த பயான் சொல்லுவாங்க, வைப்பாங்க. ஆனால் இந்த சேனலில் வந்து மக்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இருக்குது. அது இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான டைப்ஸில் அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தால் எல்லாருமே விரும்புவாங்க. அது ஸ்டூடெண்ட்ஸும் சரி, வீட்டில் உள்ள பெண்களும் சரி, ஜென்ஸுக்கும் தேவையான விஷயங்களும் இன்னும் கூடுதலாக எக்ஸ்ட்ரா சொன்னாங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போகலாம், அவ்வளோதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த the winds of இஸ்லாமில் அவங்க youtube சேனலில் ஆரம்பித்து அந் பிளே ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இப்போது science டேனால் science சம்மந்தமாக பிள்ளைகளுக்கு டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணி அவங்களுக்கு ஒரு காம்படிஷன் மாதிரி வச்சு அது பிள்ளைகளுக்கு நல்ல ஹெல்ப்பாக இருந்தது. அப்புறம் பிள்ளைகள் நாலேஜ் வளர்றதுக்கு அது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணது மாதிரி அவங்களுக்கு வின்னர் ப்ரைஸ் கொடுத்ததுலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி பண்ணுனா பிள்ளைகள் வந்து ஸ்டூடெண்ட்லாம் எதிர்காலத்தில் நல்லா வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அது மாதிரி இஸ்லாத்தில் வந்து முன் ஆனால் ஒன்று ரெண்டு பேர் தான் இப்போது அப்படி இருக்காங்க. என்னென்னா பிள்ளைகளை சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுகளுக்கு நாலேஜே நிறைய இருக்குது. அது வெளியே காட்டிக்கிடாத அளவுக்கு அதுகளை சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருதாங்க. ஆனால் அதுகள்கிட்ட கேட்டு அவங்களுக்கு படிக்க விருப்பம் இருந்தால் அது என்ன படிக்க ஆசைப்படுதாங்களோ அதை கொடுத்து அவங்க டேலண்ட்டை வெளியே கொண்டு வரணும். அது பின்னாடி பிள்ளைகளுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அவங்களுக்கு தெரியாது, பின்னாடி ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு படிப்பு இல்லையேன்ட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. முன்னாடிலாம் ரொம்ப சின்ன பிள்ளையிலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ உள்ள இப்போ ஜென்ரேஷன்லாம் அப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகளை நல்லா என்கரேஜ் பண்ணி அதுகளுக்கு என்ன விருப்பமோ அது அதுகளுக்கு வந்து வெளி லைஃபே தெரியாமல் இருக்காங்க. இப்போ எங்கேயாவது ஒரு ஆட்டோலேயோ ஒரு பஸ்ஸுலேயோ ஏற அதுகளுக்கு தெரிய மாட்டுக்கு. இப் இப்போ எங்கள் ஃபேமிலியே எடுத்துக்கிடுங்களேன், அந்த பிள்ளைகள்லாம் இப்போ மெ சென்னை அங்கே இங்கேன்னு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர், இன்ஜினியர் அந்த மாதிரிலாம் தைரியமாக வெளியே அனுப்புதோம் பொம்பளை பிள்ளைகளே. ப பசங்க அது வேறு, ஆனால் பொம்பளை பிள்ளைகளே இப்போ தைரியமாக நாங்கள் வெளியே அனுப்புதோம். அதே மாதிரி கொண்டு வந்தால் தான் பிள்ளைகளுக்கு வந்து வெளி உலகமே தெரியும். எதுக்குன்னா ஒரு பஸ்ஸு ஒரு ஆட்டோ ஏறக்கூட பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. வெளி உலகமே தெரியாமல் பிள்ளைகள் வளர்ந்துருதாங்க. அதுகளுக்கு இப்போ இல்லாட்டாலும் பின்னாடி அது ரொம்ப யூஸாக இருக்கும். அதனால் பிள்ளைகள் நல்லா படிக்க வைங்க இன்ஷா அல்லாஹ். அதுகள்ட்ட அதுகளுக்கு படிக்க விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக அதுகளை படிக்க வைங்க. கல்யாணம் எப்போனாலும் பண்ணிக்கலாம். அது ஒரு வயசு வர வரையும் தான் நம்ம படிக்க முடியும். சில பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுனா படிக்க வாய்ப்பு இருக்காது. அது நூற்றில் ஒரு ரெண்டு பேர் தான் படிக்கவே வைப்பாங்க. அதுக்கு இப்போ இப்போ உள்ள நேரம் ரொம்ப படிக்க வைக்க மாட்டாங்க. அதனால் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம கூட இருக்கையிலே பிள்ளைகளுக்கு விருப்பமாக இருந்தால் கண்டிப்பாக படிக்க வைங்க இன்ஷா அல்லாஹ்.
அதே மாதிரி இப்போ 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 ஸ்டூடெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக கொடுத்த மாதிரி இப்போ வீட்டு பெண்களும் வீட்டிலே வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டிலே இருக்காங்க. அவங்களுக்கும் ஏதாவது இந்த சேனல் அவங்களுக்கும் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஒரு காம்படிஷன் மாதிரி வச்சா அவங்களுக்கும் ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அவங்க பண்ணுறது எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதிரியே அவங்க எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து இப்போ பொம்பளை பிள்ளைகள் அப்புறம் வீட்டு பெண்கள் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக எல்லாம் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அந்த science day அன்னைக்கு அந்த லேடியும் ஜென்ஸும் ஸ்டூடெண்ட் என்னென்ன டவுட்டு கேட்டாங்களோ எல்லாத்தையுமே பொறுமையாக இருந்து அவ்வளவு பொறுமையாக நல்லா அவங்களுக்கு கேட்குற டவுட் எல்லாமே கிளியர் பண்ணாங்க. அது அது ஒரு நல்லா இருந்தது. இந்த மாதிரியே அதே மாதிரி அவங்க இந்த இந்த youtube சேனலே அவங்க சாதனையாளர் விருதுன்னு போன வருஷம் கொடுத்தாங்க பிள்ளைகளுக்கு. இந்த அவங்க எப்படின்னா டென்த்து டுவெல்த்து பிள்ளைகள் ஃபஸ்ட்டு செகண்டு தந்து வர்ற அப்படி பார்க்காம பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணதுக்காண்டியே டென்த்து டுவெல்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுத்த பிள்ளைகளுக்காக பார்த்து கொடுத்தது. அது ஒரு பிள்ளைகளையும் என்கரேஜ் பண்ணத மாதிரி இருந்துச்சு, அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா மோட்டிவேட் பண்ணது மாதிரி நல்லா இருந்தது. அது மாதிரி நீட்டுக்கு நீட்டில் வந்த பிள்ளைகளுக்கு அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் நல்லா ஏதாவது ப்ரோக்ராமில் நல்லா பண்ணியிருந்த பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி கொடுக்கறது வந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்லா என்கரேஜ் பண்ணத மாதிரி இருந்தது. அது ஒரு நல்ல விஷயமா அமைஞ்சது. அதே மாதிரி பிள்ளைகளை வந்து வெளி உலகம் தெரியுதாக்கில் பார்த்து வளங்க. அப்புறம் பிள்ளைகள் வந்து கண்டிப்பாக படிக்கணும், படித்தா தான் அதுகளுக்கு வெளி உலகம் தெரியும். அடுத்து என்னென்னா அதுகளுக்கு வந்து படிப்பு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இஸ்லாத்துலேயே சொல்லியிருக்காங்க. மார்க்க கல்வியும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, உலக கல்வியும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் முஸ்லீம் பிள்ளைகள் கண்டிப்பாக வெளியே வரணும், அது அவங்கள திறமையை வெளியே காமிக்கணும். அப்புறம் பிள்ளைகளுக்கு வந்து ஒழுக்கமும் தைரியமும் இருந்தாலே போதும், அதுகளை நம்பி எங்கேனாலும் நம்ம அனுப்பிடலாம். அதனால் அதை சொல்லியே பிள்ளைகளுக்கு வளங்க. இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகள் நல்லா வருவாங்க, அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி இதை மட்டும் அவங்கள்ட்ட சொல்ல மறந்துடாதீங்க. என்னென்னா பிள்ளைகளுக்கு வந்து இப்போ படிச்சிட்டாலும் ஒரு அடுத்தவங்களை மதிக்கணும், நம்ம படிச்சிட்டோம் நம்ம பெரிய ஆளாகிட்டோம் அப்படின்னு மதிக்காமல் இருந்துடாம பிள்ளைகள் வந்து மதித்து நல்ல நிலையில வர்றதுக்கு வல்ல ரஹ்மான் ரஹ்மான் அருள் புரிவானாக. இந்த மாதிரி வாய்ப்பு தந்ததுக்கு அவங்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரியே அவங்க மென்மேலும் வளர்றதுக்கு வல்ல ரஹ்மான் அவங்களுக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.